புள்ளிங்க கூப்பிட்டா என்ன இப்போ? சிறந்த தாயாக மாறிய கவுன்சிலர் சவுண்டு சரோஜா. அட திமுக தானுங்கோ. திமுகவின் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் தங்களது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வது மட்டுமின்றி தவறு செய்திருந்தாலும் தன் மகனுக்கு சப்போர்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள் என பல விமர்சனங்கள் சமீப காலமாக அதிகமாக உலா வருகிறது. இந்த வகையில் மற்றுமொரு சம்பவம் நடந்தது வேறு இணையதளத்தில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது சென்னை துரைப்பாக்கம் தொகுதியைச் சேர்ந்த இருபது வயது இளம்பெண்ணும் அதே பகுதியைச் சேர்ந்த திமுக வட்டச் செயலாளர் ஆனந்தின் மகன் சஞ்சய் என்பவரும் சில நாட்களாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இளம் பெண்ணிடம் சஞ்சய் திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தைகளை கூறி சென்னை கோவளத்தில் இருவரும் உறவில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு பிறகு சஞ்சய் தன்னிடம் பேசுவதை நிறுத்தியதாகவும் திருமணம் செய்ய மறுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் தன் நியாயத்தை கேட்பதற்காக இளம்பெண் சஞ்சயின் தாயை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். ஆனால் சஞ்சயின் தாயோ பாதிக்கப்பட்ட பெண்ணை கடுமையாக திட்டி அதோடு தன் மகனுக்கு வக்காலத்து வாங்கி பேசியிருக்கிறார். அதாவது அந்த போன் காலில் உங்கள் மகன் என்னை இப்படி செய்து விட்டான், இப்படியெல்லாம் பண்ணலாமா, அவன்தான் என்னை அழைத்துச் சென்றான், ஆசை வார்த்தைகளை கூறினான் என அந்த பெண் குற்றம் சாட்டியதற்கு, ஆம்பளை பையன் அப்படித்தான் செய்வான், அவன் கூப்பிட்டா நீ போவியா, நாம ஒன்னும் நாய் இல்ல, நீங்க வீட்டிற்கு தெரியாமல் காதலித்தது தவறு இல்லை, ஆனால் ரூமுக்கு சென்றது மிகவும் தவறு, அங்கு செல்வதற்கு முன் என்னிடம் கூறியிருந்தால் உங்கள் இருவருக்கும் உள்ள உறவு காதலர்கள் உறவு அல்ல, அண்ணன் தங்கை உறவு, திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று கூறியிருப்பேன். இருப்பினும் நீ செய்தது தவறு, உன் வாழ்க்கை என்ன ஆனா எனக்கு என்ன, ஆம்பளை பசங்க அப்படிதான் திரிவானுங்க என பேசியிருக்கிறார். மேலும் அந்த பெண், எனக்கு அதெல்லாம் தெரியாதே, நான் இப்போது தவறு செய்து விட்டேன், நான் இப்போ என்ன செய்வது என்று அந்த பெண் கேட்டதற்கு, அது எனக்கு ஒன்னும் தெரியாது, என்கிட்ட கேட்டா நான் ஒன்னும் சொல்ல முடியாது என அலட்சியமாகவும் ஏகத்தனமாகவும் சஞ்சயின் தாய் பேசிய ஆடியோ தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட இளம்பெண் தரமணி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கடந்த ஜனவரி எட்டாம் தேதியன்று இந்த விவகாரம் குறித்து புகார் அளித்திருக்கிறார். ஆனால் அங்கு புகாருக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் சஞ்சயின் தந்தை திமுகவின் வட்டச் செயலாளராக இருப்பதால் நடவடிக்கை எடுக்காமல் தாமதப்படுத்தி வருகிறார்கள் என்றும் இளம்பெண் குற்றம் சாட்டியிருக்கிறார். தவறு செய்தாலும் தன் மகன் சரியே என்று பேசும் தாய், தாயையும் மகனையும் காப்பாற்றும் திமுக வட்டச் செயலாளர் அப்பா, இதில் பாதிக்கப்பட்ட பெண் என்ன ஆவாள் என்ற விமர்சனங்கள் தற்போது முன்வைக்கப்பட்டு வருகிறது.
சரி, நான் பண்ணது தப்பு, உங்க பையன் பண்ணது தப்பு இல்லையா?
ம்.
கூப்பிட்டது தப்பு கிடையாதா?
ஆம்பளை பையன் அப்படிதான் கூப்பிடுவான்.
ஆம்பளை பொம்பளை அப்படி கிடையாது.
ஆம்பளை பையன் அப்படிதான் கூப்பிடுவான். நம்ம நாய் கிடையாதும்மா. நாய் இருந்தாலும் நீ இடம் கொடுக்காம பண்ணலையே.
நீங்க உங்க பையன் பண்ணது தப்பு இல்லைன்னு சொல்றீங்களா? அப்போ வந்து என் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லன்றீங்க நீங்க.
அம்மா தப்பு இல்லை, தப்பு கிடையாது. நீ பண்ணதான் தப்பு, நீ பண்ண தப்பு. ஆம்பளை பசங்க அப்படிதான் திரிவானுங்க. பொம்பளை பொண்ணு நம்ம தான் கண்ட்ரோலாக இருக்கணும். ம் சரி,
எனக்கு தெரியாது ஆண்டி. இப்போ இப்போ நான் பண்ணிட்டேனே, இப்போ நான் என்ன பண்ண முடியும் ஆண்டி?
அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. உங்கள் வீட்டில் தான் கேட்கணும். உங்கள் அம்மாவை போய் கேளு என்ன பண்ணணுன்ட்டு. அம்மா அம்மா அண்ணனே தெரியாமல் ஏதோ பண்ணிட்டேன், என்ன பண்ணணும்னு தெரியலன்னு போய் உங்கள் அம்மாவை கேளு போ. எங்களை கேட்டால் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
சரி, இப்போ நீங்க நீங்க என்ன சொல்ல வரீங்க?
சரியா? ஆ ஆ
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? இப்போ என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சே, அதுக்கு யார் காரணம்?
அது எனக்கு தெரியாதும்மா.
அதுக்கு யார் காரணம்?
உன் வாழ்க்கை வச்சுனா நாங்கள் என்ன பண்ண முடியும்? இதை வந்து நீ ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்து உனக்கு சொல்லியிருப்பேம்மா. நீ எல்லாத்தையும் நீ ஏதோ நீ போயிட்டான் வந்துட்ட நீ சொல்லிட்டு இப்போ வந்து இப்போ வந்து எங்களுக்கு சொன்னால் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ஆமா, அவன் ஏமாத்தினதுனால தான் நான் சொல்றேன். அவனை நான் நம்பி இருந்தேன்னா எப்படியாச்சும் அவன் எதனா பண்ணுவான்ட்டு.
அதெல்லாம் அது இல்லைம்மா, அது உன் தப்பு தான் நான் சொல்லுவேன். அப்படி அது எங்கள் குடும்பத்தில் இல்லைம்மா, எங்கள் குடும்பத்தில் இல்லைம்மா.
அவன் எனக்கு அவன் எனக்கு ஒன்றும் ரத்தம் ரத்த சொந்தத்தில் அண்ணன் கிடையாது.
அது உங்கள் குடும்பத்தில் எதனா இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் எதனா இருக்கலாம். அண்ணன் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எங்கள் குடும்பத்துலலாம் அப்படிலாம் இல்லை, யாரும் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம்.